திருவாரூர் தியாகராஜ சுவாமி வன்மீகநாதர் கமலாம்பாள் மற்றும் இக்கோயிலில் கமலமுனிவர் சித்தர் பீடம் உள்ளது. அவர் ஜீவசமாதி இங்குதான் இருக்கிறது. இக்கோயில் மிகவும் பழமை வாய்ந்ததாக இருக்கிறது. இக்கோயிலில்தான் 63 நாயன்மார்கள் பாடல்களை பாடியதாக கூறப்படுகிறது. இக்கோயிலுக்கு திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து நடக்கும் தூரத்தில் தான் உள்ளது. இங்கு இருக்கும் ஒவ்வொரு தூணும் மிக பிரமாண்டமாக இருக்கிறது.
தியாகராஜ கோயில், ராஜகோபுரம்.
இங்கு நிறைய வகை சிவன்கள் இருக்கிறார்கள். இது வன்மீகநாதர் தியாகராஜ சுவாமி கொடிக்கம்பம். தியாகராஜ சுவாமிக்கு நமச்சிவாயம்.